போன வருஷம் நடந்த வேர்ல்டு கப்பில் மறக்க முடியாத இன்னிங்ஸ் அப்படிங்கிறதுன்னு பார்த்தா மேக்ஸ்வெல்லோட இன்னிங்ஸ் தான். ஏன்னா அந்த மேட்ச்சு ஆப்கானிஸ்தானுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் நடந்தது. ஆப்கானிஸ்தான் ஃபஸ்ட்டு பேட்டிங் ஆடி 191 ரன்ஸ் வந்து டார்கெட் கொடுத்தாங்க. 192 எடுத்தால் வின்னு. இப்போ வந்து ஆஸ்திரேலியா வந்து பேட்டிங் ஆடும்போது ஒரு 91 ரன்ஸ்க்கே 7 விக்கெட் போயிடுச்சு. ஒரு 8th wicket பார்ட்னர்ஷிப்பில் வந்து அந்த மேட்சே கதிகலங்க விட்டவர் தான் மேக்ஸ்வெல். மேக்ஸ்வெல் வந்து இந்த மேட்சுக்கு வந்து ஃபஸ்ட்டு LBW ஆனார். சரி, க்ரீஸுக்கு போகலான்னு பார்த்தா not out கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் வர திருப்பி பேட்டிங் ஆடும்போது முஜிபுர் ரஹ்மான் ஒரு கேட்சாவே விட்டுட்டார். அதுக்கப்புறமாட்டு அசுரனாக மாறினவர் பேட்டிங்கில் போட்டு பொழந்து 21 ஃபோர்ஸும் 10 சிக்ஸரும் அடித்து மேட்சை வந்து கதிகலங்க வச்சார். அதுக்கப்புறமாட்டு ஒரு 43 வரை அது ஓவரே முடியல. சரி, அதுக்கப்புறமாட்டு நின்று ரிவர்ஸ் கப் ஃபுல்லு எப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஷாட்டுமே 360 டிகிரியில் அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. மீன்வைல் இப்போ வந்து அவர் ஆர்சிபிக்கு ஆடுற பேட்டிங் வந்து பார்த்துட்டு போங்க. நேஷ்னல் அவார்ட்ஸ் 2024 இதில் 16 ஆகஸ்ட் அன்றைக்கி வந்து நடந்தது. இதில் எந்தெந்த படம்லாம் வந்து வின் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். The first best film அவார்டுக்கு எது வந்ததுன்னா ஆட்டம் என்ற மூவி வந்து மலையாள மூவி வந்து ஆட்டம் அந்த படம் வந்து பெஸ்ட் ஃபிலிம் அவார்டு எனக்கு. பெஸ்ட் ஃபிலிம் இன் AVGC ஹிந்தியில் வந்து பிரம்மாஸ்திரா பார்ட் 1 வந்து வாங்கியிருக்கு. பெஸ்ட் ஆக்ட்ரஸ் அப்படின்னு பார்க்கும்போது நித்யா மீனன் திருச்சிற்றம்பலம் படத்துக்காக வாங்கியிருக்காங்க. பெஸ்ட் ஆக்ஷன் டைரக்டர் வந்து விக்ரம் படத்தில் KGF 2 அந்த படத்துலலாம் ஆக்ஷன் டைரக்டர் பண்ண அன்பறிவு வந்து KGF 2க்காக பெஸ்ட்டு ஆக்ஷன் டைரக்டர் அவார்டு வாங்கியிருக்காங்க. பெஸ்ட்டு கோரியோகிராஃபி அப்படின்னு பார்க்கும்போது ஜானி மாஸ்டரும் சதீஷ் கிருஷ்ணனும் மேகம் கருக்காதா திருச்சிற்றம்பலம் படத்துக்காக பெஸ்ட்டு கோரியோகிராஃபி அவார்டு வாங்கியிருக்காங்க. அதே போல் பெஸ்ட்டு மியூசிக் டைரக்டர் யாருன்னு பார்த்தா AR Rahman background மியூசிக்காக வாங்கியிருக்காரு. இவர் வந்து எந்த படத்துக்கு வாங்கியிருக்காங்கன்னா பொன்னியின் செல்வன் பார்ட் 1க்காக வாங்கியிருக்காரு. பெஸ்ட்டு சவுண்ட் இன்ஜினியர் அப்படின்னு பார்க்கும்போதும் ஆனந்த் கிருஷ்ணமூர்த்தி பொன்னியின் செல்வன் 1க்காக வாங்கியிருக்காரு. பெஸ்ட்டு சினிமாட்டோகிராஃபி அப்படின்னு பார்க்கும்போது ரவிவர்மன் பொன்னியின் செல்வன் வாங்கியிருக்காரு. பெஸ்ட்டு தமிழ் ஃபிலிம் பொன்னியின் செல்வன் தான் வந்திருக்கு. நம்ம இந்தியா ஸ்பேஸில் மட்டும் இல்லாமல், அதாவது சந்திரயான் 3, ககன்யான், PSLV Mark 3D2 இந்த எல்லாமே ஸ்பேஸில் தான் நம்ம எல்லாமே பண்ணுறோம். சரி, நாங்கள் ஸ்பேஸில் மட்டும் கலக்க மாட்டோம், ஓஷன்லேயுமே நாங்கள் கலக்குவோம், அதாவது கடல்லையுமே நாங்கள் கலக்குவோம் அப்படின்றத காட்டுறதுக்காக America, Russia, Japan, France, China அடுத்து நம்ம தான். நம்ம வந்து நீர்மூழ்கி கப்பல் வந்து உருவாகிட்டுருக்கோம். இதோட மிஷினோட பிளேன் தான் சமுத்திரயான் அப்படின்றது. இதில் வந்து 6000 அடிக்கு கடலுக்கு அடியில் போகிறோம். நம்ம 6000 அடி கடலுக்கு போயிட்டு அங்கே போய் நம்ம ஆராய்ச்சி செய்ய போகிறோம். இது வந்து நான் சொன்னேன்ல ஃபஸ்ட்டு சொன்ன நாடுகளுக்கு அப்புறம் நம்ம தான் வந்து போக போகிறோம். இந்த பிளான் எதுக்கு அப்படின்னு பார்த்தோன்னா, கடலுக்கு இருக்க எல்லா செடிகள் என்ன கடலுக்கு 6000 அடிக்கு என்ன இருக்குது அப்படின்றத பார்க்கறதுக்காக இது வந்து பிளான் பண்ணிருக்காங்க. இந்த சமுத்திரயான் உள்ள எத்தனை பேர் போகலாம் அப்படின்னு பார்த்தா 3 பேர் வந்து போகிற அளவுக்கு இதை வந்து கஸ்டமைஸ் பண்ணிருக்காங்க. இது எல்லாமே நம்ம இந்தியாவிலேயே தயாரிக்கப்படுது. மழை பெய்யும் போது எத்தனை வகையான எச்சரிக்கைகள் விடுறாங்க உங்களுக்கு தெரியுமா? First green, yellow, orange, red, இந்த 4 கேட்டகரி வைஸ் தான் இந்த வந்து வார்னிங்கை வந்து நம்ம டிக்ளேர் பண்ணுவாங்க. இந்த க்ரீன் வந்து மழை பெஞ்சாலே இந்த க்ரீன் அலர்ட் வந்து கொடுத்துருவாங்க. இது என்னன்னா மழை வந்து 6 சென்டிமீட்டருக்கு கீழே பெஞ்சா இந்த அலர்ட் வந்து கொடுப்பாங்க. இதனால எந்த ஆபத்தும் இருக்காது, இயல்பாக மக்கள் வந்து போயினே இருக்கலாம். இது எந்த பொருட்சேதமும் உயிர் சேதமும் இந்த மழை ஏற்படாது. அடுத்து வந்து எல்லோ அலர்ட் எதுக்குன்னா, இதுக்கப்புறம் வந்து வானிலை மாறக்கூடும் அப்படின்றதுக்காக இந்த எல்லோ அலர்ட் வந்து கொடுப்பாங்க. இதில் வந்து 6 சென்டிமீட்டர்லேருந்து 12 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெய்யும். நெக்ஸ்ட்டு அதுக்கப்புறம் வரது தான் ஆரஞ்சு அலர்ட். இதில் தான் வந்து உயிர் சேதமும் பொருட்சேதமும் ஏற்படக்கூடிய பாதிப்பு அதிகமாக இருக்கும். இது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இது வந்து 12 சென்டிமீட்டர்லேருந்து 20 சென்டிமீட்டருக்குள்ளே வந்து இந்த மழை பெய்யும். இதுக்கப்புறமாட்டு நம்ம முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். இந்த அலர்ட் கொடுக்கும்போது ரெட் அலர்ட் வந்து எப்பயும் நம்மளுக்கு தெரியும் டிசம்பர் மந்த்ல என்ன நடக்கும்ட்டு, அப்போ ரெட் அலர்ட் கொடுப்பாங்க. நம்ம எல்லாருக்கும் வேலூர் கோட்டையே தெரியும். ஆனால் வேலூர் கோட்டை யார் வச்சிருந்தான்னு தெரியுமா? விஜயநகர மன்னரில் அவங்களுக்கு கீழே வந்த தளபதியே 2 பேர் இருக்காங்க. அதில் வந்து சின்ன பொம்மி நாயக்கார், திம்ம பொம்மி நாயக்கார், இவங்க 2 பேருமே பிரதர்ஸ். இவங்களால தான் இந்த கோட்டை வந்து கட்டப்பட்டுச்சு. எப்போ கட்டினாங்க அப்படின்னு பார்த்தா 1556ல் வந்து இந்த கோட்டையை வந்து கட்டுறாங்க. இதுக்கப்புறம் இதுதான் ஆயிடுச்சுன்னா பிஜாப்பூர் சுல்தான்கள் வந்து இதை கைப்பற்றுறாங்க. அப்புறம் அவங்க கிட்ட இருந்து திருப்பி அவுரங்கசீப் வந்து திருப்பி கைப்பற்றுறாங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக கர்நாடகா நவாபுகள் வந்து லாஸ்ட்டாக வச்சுட்டு இருக்காங்க. அவங்ககிட்ட இருந்து திருப்பி பிரிட்டிஷ் கைப்பற்றி இன்ன வரைக்கும் அது கம்பீரமாக நிற்கிது. அந்த கோட்டைகள் வந்து ஃபுல்லாக வந்து தண்ணியால் சூழ்ந்தப்பட்டிருக்கும். அந்த தண்ணி எதுக்குன்னு அப்படின்னு பார்த்தோன்னா, அந்த தண்ணியில் வந்து முதலையும் வச்சுருப்பாங்க. இப்போ எனிமி யாரும் உள்ளே வராமல் இருக்கிறதுக்காக அப்பயே யோசித்து அதை ஃபுல்லாக முதலையை வச்சுருவாங்க. அதே போல் இவ்வளோ பெரிய கோட்டைக்கு ஒரே ஒரு நுழைவாயில் தான் இருக்குது. அந்த கோயிலில் உள்ள சிற்பங்கள், சிலைகள் அதெல்லாம் பார்க்கும்போது இது வந்து விஜயநகரோட கலைநுட்பம் நம்மளுக்கு வந்து தெரிகிறது. ரெஸ்லிங் தெரியும், ஆயில் ரெஸ்லிங் தெரியுமா? இந்த ஆயில் ரெஸ்லிங் எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தோன்னா டர்க்கியில் வந்து நடக்குது. டர்க்கியில் வந்து யார் இதை ஸ்டார்ட் பண்ணா அப்படின்னு பார்த்தோன்னா ஓட்டமன் துரக்ஸ் வந்து இதை வந்து ஸ்டார்ட் பண்ணி விடுறாங்க. இந்த கேம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா உடம்பு ஃபுல்லாக ஆயிலை வந்து தடவிப்பாங்க. தடவிட்டு எப்பவுமே ரெஸ்லிங் நடக்கிற மாதிரி தான் அதே மாதிரி சண்டை போடுவாங்க. சண்டை போட்டு ஆப்போனண்ட்டோட மண்ணோட மண்ணாக படுக்க வைக்கணும். அதாவது அவங்க உடம்பு முதுகு வந்து மண்ணோட படுத்து இருக்கணும். அப்படி பண்ணால் மட்டும்தான் இந்த கேமில் வந்து வின்னர் ஆவாங்க. அது வரைக்கும் இவங்க வந்து 2 பேரும் ரெஸ்லிங் மாறி மாறி பண்ணிக்கிட்டு தான் இருக்கணும். இந்த ஓட்டமான் துரக்ஸ் அப்போ நடத்துகிற காலத்தில் என்ன ஆச்சுன்னா 2 பேர் வந்து முடிவே எடுக்க முடியல. அன்றைக்கி காலையில் ஆரம்பிச்சு நைட்டு வரைக்கும் போயிட்டுருக்கு. அந்த மேட்ச் வந்து முடியவே இல்லை. அப்புறம் என்ன பண்ணிட்டாரு, இந்த மேட்ச் வந்து தொடரும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணிவிட்டு இன்னும் ஒரு மாதம் கழித்து அந்த மேட்சை திருப்பி ரீகனெக்ட் பண்ணுறாங்க. திருப்பி வைக்கும்போது திருப்பி அன்றைக்கும் இதே மாதிரி டஃப் காம்படிஷன் போயிட்டு எனக்கு நைட்டில் அவங்க 2 பேரும் இறந்தே போயிட்டாங்க சக்தி இல்லாமல். அதுக்கப்புறம் இந்த கேம் வந்து திருப்பியும் வந்து இன்னும் வைரல் ஆகிட்டு. நீங்கள் ஏரோஸ்பேஸ் மேலே இன்ட்ரெஸ்ட் இருந்தீங்கன்னா உங்களுக்கு இஸ்ரோவில் வேலை கிடைக்கிறது இல்லாமல் நாசாலே வேலை கிடைக்க நிறைய சான்சஸ் இருக்குது. ஏன்னா அங்கே வேக்கன்சிஸ் வந்து இப்போ அதிகமாக இருக்குது. ஏன்னா 2020லேருந்து 2022க்குள்ளே 1 லட்சம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அமெரிக்காவில் வந்து இன்ஜினியரிங் படிப்பை வந்து பாதியிலே நிறுத்திட்டு போயிடுறாங்க.
இந்த மாதிரி இருக்கிறதுனால இந்த ப்ளூ ஒரிஜின், ஸ்பேஸ் எக்ஸ் போன்ற நிறுவனங்களை வந்து 400க்கும் மேற்பட்ட இடம் வந்து காலி இடங்களாக இருக்குது. அதாவது வேகன்சிஸ் அங்கே வந்து அதிகமாக இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா வெறும் 17% மட்டும்தான் 35 ஏஜுக்குள்ளே வந்து இருக்காங்க. மீதி எல்லாருமே 35க்கு அபோவ் இருக்காங்க. அதனால் அவங்ககிட்ட மேன் பவர் வந்து இப்போ கம்மியாகிட்டே வருது. யாரும் வந்து இப்போ வந்து துறைக்கு வந்து யாருமே அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக எடுத்து போகிறதில்ல. ஸோ உங்களுக்கு வந்து ஏரோஸ்பேஸ் மேலே இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணால் உங்கள் சான்ஸ் ஸ்பேஸ் எக்ஸ்லேயோ இல்லை ப்ளூ ஆரிஜின்லையோ இல்லை நாசாலேயோ கூட உங்களுக்கு வந்து வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதனால இப்போ நாசா வந்து பல இளைஞர்களை வந்து தங்க பக்கம் இருக்க பல முயற்சிகளை வந்து எடுத்துகிட்டு வந்துன்னு இருக்காங்க.